வள்ளல் பெருமானாருடைய சிந்தனைக்கமைய சில மணித்துணிகளை சிந்திக்க முயலுகின்றோம். வள்ளல் பெருமானாருடைய ஒரு பாடல் அகவல் பாவிலே இருக்கின்றது. அந்த பாடலை நாங்கள் சரியாக புரிந்து கொள்வோமாக இருந்தால், அது விளங்கிக் கொள்வோமாக இருந்தால், நாங்கள் எந்த விதத்திலும் எங்களுக்கு துன்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அத்தகைய அந்த பாடலை ஓரளவுக்கு நாங்கள் சிந்திப்போம். அந்த பாடல் என்னென்றால், அகவல் பா என்ற பதியத்தலைப்பிலாம் என்ற பாடலிலே பாடல் தொகுப்பிலே வருகின்றது. பொது உணர்வு உணர்ந்தால் அல்லாது அதுவெனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி. நாங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், ஒவ்வொருத்தரும் நாங்கள் எங்களை வேறு வேறாகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதான் எங்களில் உள்ள மிகப்பெரிய குறைபாடு. அதுதான் பெருமானார் ரொம்ப வித்தியாசமானவர். அதனாலேதான் அவரை இறைவன் தன்னையே அவருக்கு வழங்கியதாக அவருடைய பாடல்களிலே பெருமானார் பேசியிருக்கின்றார். அவருடைய அந்த உணர்வு பொது உணர்வாக இருக்கின்றது. பொது நாங்களும் எங்களுக்குள்ள அந்த பொது உணர்வை உணர்ந்தால் அல்லாது எங்களுக்குள்ளே இறைவன் அருள் பாலிக்க மாட்டார் என்பதுதான் அந்த பாடலுடைய சுருக்கமான பொருள். அவ அந்த உணர்வு எனக்கு வேற, உங்களுக்கு வேற, எறும்புக்கு வேற, யானைக்கு வேற என்று கிடையாது. எல்லாம் அந்த பொது உணர்வு என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான். இதுதான் நாங்கள் பெருமானாருடைய நெறிக்கு அடிப்படை. இதுதான் சரி. அதை கடந்து மரம் செடி கொடி பார்த்தால் அதுக்குள்ளேயும் அந்த பொது உணர்வு இருக்கின்றது. இதுதான் முக்கியம். அப்ப அந்த பொது உணர்வை உணர்ந்து விட்டால் நாங்கள் இறைவனுடைய கருணைக்கு ஆட்பட்டு எங்களுக்கு துன்பம் வராது. எங்களுடைய துன்பத்துக்கெல்லாம் காரணம் அந்த பொது உணர்வை நாங்கள் மதிக்காததுதான். அது பொது உணர்வு. இப்ப நாங்கள் ஒரு தினம் வேறு சாதியாலேயோ மதமாலேயோ அல்லது வேற எந்த விதத்திலேயோ அவரை வேறுபடுத்தும் பொழுது அங்கு இறைவனை வேறுபடுத்துவதாகத்தான். இதுதான் பெருமானாருடைய முக்கியமான சிந்தனை. நாங்கள் நினைக்கணும் அவரைத்தானே. இப்ப சில நிகழ்ச்சிகளுக்கு கூட சிலர் விருப்பப்பட்டு சிலர் சொல்லினோம், சிலர் சொல்லாம இருக்கிறோம். ஆனால் இதுதான் எங்களில் உள்ள குறைபாடு. ஒரு சாராரை விரும்புகிறோம், ஒரு சாராரை வெறுக்கிறோம். அப்ப இந்த விருப்பு வெறுப்பற்ற நிலையிலே தான் அந்த பொது உணர்வு இருக்கு. நன்றாக விளங்கி கொள்ள வேண்டிய இடம் இதுதான். விருப்பு வெறுப்பை கடந்துதான் அந்த பொது உணர்வு இருக்கு. அப்ப நாங்கள் ஒரு தர ஒரு பகுதியில விருப்பம் கொள்ளுதலும் இன்னொரு பகுதியில வெறுப்பு கொள்வதிலும் எங்களுக்குள்ளே இல்லாம போகுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பொது உணர்வு எங்களுக்குள்ள சுரக்க ஆரம்பித்து விடும். இதுதான் பெருமானாருடைய மிகவும் முக்கியமான அடிப்படை சிந்தனை. சரி, நாங்கள் எறும்பு தான் என்று எறும்பத்தன்னும் விலக்கி வைக்கிறோம், அது எறும்பு தானே என்று நாங்கள் சிலாங்கி என்றாலும் காலால் அப்படியே நகைச்சு விடுற வழக்கம் உங்களை இன்றைக்கும் இருந்து வருது. அல்லது வெயிலுக்கு கொண்டே இப்ப எறும்பு மொச்சிட்டு இருந்தா அதை வெயிலுக்கு கொண்டே வைக்கிற வழக்கம் இருக்கு. அப்ப பெருமான வள்ளலார் என்ன சொல்லுகின்றார் சொன்னால், எறும்பையும் அது துன்பப்படும் பொழுது, அந்த எறும்பு துன்பப்படுகின்ற பொழுது கூட தச்சலா தண்ணிக்க ஒரு எறும்பு வந்து தத்தளிக்குது என்றால் அதை நீ கண்ணால பார்த்தால் அதை தூக்கி வெளியில அதுக்கு அதை விட்டுட்டு போ. இதுதான் அவருடைய வழிபாடு. வேற எதுவுமே நீங்கள் பெருமானாருடைய நெறியில நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இதுதான் அதாவது ஜீவகாருண்யமே தெய்வ வழிபாடு. நாங்கள் புற ஜீவனுக்கு எவ்வளவு காரண்யம் பண்ணுகிறோமோ அதுகளும் வாழ வேணும் என்று நினைக்கின்றோமோ. இப்ப எறும்புக்கும் குழந்தை உண்டு, குட்டி உண்டு, கணவன் உண்டு, மனைவி உண்டு, அதுகளும் சந்தோஷத்தை அனுபவிக்குதானே, அனுபவிக்க வேண்டும் என்று தானே இந்த இறைவனால படைக்கப்பட்டிருக்கு. அப்ப நாங்கள் அதை கொண்டே எங்கேயா எங்களுக்கு துன்பப்படுத்துன்னு கொண்டே நயிச்சு விட்டா அப்ப அந்த துன்பம் அது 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 எவ்வளவு துடிக்குது. அப்ப அந்த துன்பம் எங்களை ஒரு சுவரில் எறிந்த பந்து எப்படி திரும்பி வருகிறதோ அதே போல நாங்கள் எந்த ஜீவராசிக்கு எந்த துன்பத்தை விளைவித்தாலும் அந்த துன்பம் எங்களை திரும்பி வந்து தாக்காமல் என்றைக்கும் விடாது. இதுதான் அவர் மனிதர்களுக்கு அவருடைய கருத்தின்படி அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், அதாவது புலை கொலை தவிர்க்காதவர்கள் எவரையும் அவர் மனிதர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலேதான் நீங்க சத்தியஞான சபைக்கு போயிருக்கிற யாரும் போயிருக்கிறீங்களா? சத்தியஞான சபைக்கு போனால் முன்னுக்கு என்ன எழுதி போட்டிருக்கான்னு பாத்தீங்களா? கொலை புலை தவிர்த்தவர்கள் உட்புகம் எழுதி போட்டிருக்கல்லவா? அப்ப அதை மீறலாமா நாங்க? அதுதான் பொது உணர்வு. இப்ப பெருமானார் அந்த பொது உணர்வை நீ உணர தொடங்கி விட்டாயா இருந்தால் உனக்கு துன்பம் இல்லையா? உன்னால வந்து ஒருத்தருக்கும் துன்பம் இல்லை, அப்ப உனக்கும் துன்பம் இல்லை. நாங்கள் பிறரையும் பிற ஜீவராசிகளையும் துன்பப்படுத்திக் கொண்டு வாழ்றது அவருடைய பாணிகளை அப்படியே சொல்றால் அவர்கள் மனிதர்களாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த மனிதர்கள் இறைவனை வழிபட தகுதி இல்லாதவர்கள் என்று பேசுகிறார். அதனாலேதான் ஞான சபையில வந்து கொலை புலை தவிர்த்தவர்கள் உட்புகவும் என்று எழுதியே போட்டிருக்கிறார். ஆனா நாங்கள் இன்றைக்கெல்லாம் தைப்பூசம் வரப்போது அங்கெல்லாம் போனீங்க என்றால் விஐபி என்ற போர்வையில உண்மையான எல்லா அட்டூழியத்தையும் செய்து போட்ட அரசியல்வாதி உள்ளுக்கு நிற்பான், உண்மையான பெருமானுடைய அன்புக்குரியவர்கள்லாம் எங்கேயோ வட்டத்தில் நின்று அழுது கொண்டிருப்பார்கள். இதுதான் நடக்குது. அப்ப நாங்கள் வந்து துன்பத்தில இருந்து விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் பிறரை துன்பம் செய்யாம இருக்கணும். இதுதான் அவருடைய அடிப்படை தியரி தான். அப்ப நாங்கள் பிறரை துன்பப்படுத்தி கொண்டு, பிறர் என்று சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு என்றால், ஒரு மரத்தை கூட தேவையில்லாம வெட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்ப ஒரு வீடு கட்ட வேணும், அது அந்த மரம் அது வீட்டுக்குள்ள வருது என்றால் அதை தரிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் அதை விட்டு ஒரு இணல் தந்து கொண்டு இருக்க இடத்தை, அது வீதியோரத்திலேயோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ நல்ல ஒரு வீட்டுக்கு கடந்து ஒரு இணல் தந்து கொண்டு இருக்கின்றால் அந்த மரத்தை கூட நீ தரிக்காத. அதுவும் இந்த உலகத்துல வாழ்ந்து மனித பிறவி அடைந்து அறிவிளக்கம் பெற்று மரணமில்லாம் பெருவாழ்வு வாழ்வதற்குத்தான் அதுவும் இந்த உலகத்துல இறைவனால படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட இதை வந்து மணிமுறை கண்ட வாசத்திலோ பாடுவார். இந்த மரங்களை தரிக்க தேவையில்லாம மரங்களை தரிக்கக்கூடாது.